அனைவருக்கும் வணக்கம். மத்தி மீனில் அடங்கியிருக்கும் சத்துக்களை பற்றியும் அதை சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியத்தை பற்றியும் இப்பொழுது பார்க்கலாம். மனிதனின் உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் புரத சத்து மிகவும் அவசியம். மாமிச புரதங்களில் மிகவும் சிறந்தது மீன் புரதம். இவற்றில் முக்கியமானது மத்தி மீன்கள். ஆண்டுதோறும் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை மத்தி மீன்கள் கிடைக்கிறது. இவற்றில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான கொழுப்பு வைட்டமின்களும் தாது உப்புக்களும் ஏராளமாக உள்ளது. மத்தி மீன் பல்வேறு புற்றுநோய்கள் ஏற்படும் வாய்ப்பினை குறைக்கிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மத்தி மீனை சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரித்து இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தலாம். மத்தி மீன்களில் கால்சியம் அதிகம் இருப்பதால் எலும்புகளின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. மேலும் இதில் பாஸ்பரஸ் சத்தும் அதிகமாக அடங்கியுள்ளதால் எலும்புகளுக்கு அதிக வலிமை தருகிறது. மத்தி மீனில் வைட்டமின் B12 ஏராளமாக அடங்கியுள்ளது. மத்தி மீனின் செல்களில் இருந்து கால்சியம் மாத்திரைகள் தயாரிக்கப்படுகிறது. இந்த மாத்திரைகளை உட்கொள்பவர்களின் தோள்கள் பளிச்சென்றும் நகங்கள் உறுதியாகவும் கண் பார்வை தெளிவாகவும் இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.